குரு தனது சிஷ்யனிடம், ஏன் ஒரே கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டார். அவன் உடனே, குருவே, எனக்கு யாரை பார்த்தாலும் பொறாமையாக இருக்கிறது என்று சொன்னான். அப்படி யாரை பார்த்து உனக்கு பொறாமை வருகிறது என்று குரு கேட்டார். என் தெருவில் இருக்கிற பணக்காரனை பார்த்தால், என் வீட்டு அருகில் அதிகம் படித்தவனை பார்த்தால் இப்படி பொறாமையாக இருக்கிறது என்று சொன்னான். உடனே குரு அந்த அறையின் ஜன்னலை திறந்தார். சிஷியனை கூப்பிட்டு, ஜன்னல் வெளியே பார், ஓங்கி உயர்ந்த மரங்கள், பூத்து குலுங்கும் செடிகள், காய் கனிகள், மரங்கள், செடிகள், கொடிகள், இந்த இயற்கை வனப்பு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது பார்த்தாயா என்று கேட்டார். சிஷியனுக்கு ஒன்று புரியவில்லை. அதாவது உயரமாக இருக்கிற மரம் தாழ்வாக இருக்கிற மரத்தை பார்த்து நெட்டை குட்டை என்று வேறுபாடு பார்ப்பதில்லை. ஐயோ அதுகள் காய்க்கிறதே, இது பூக்கிறதே என்று அதற்குள் போட்டி பொறாமை ஏதும் இல்லாமல் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்று குரு கேட்டார். சிஷியனுக்கு வாழ்க்கையின் தத்துவம் புரிய ஆரம்பித்தது. நன்றி.